வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. இன்று சர்வதேச மனிதவள தினம். உலகம் முழுக்க மனிதவள மேம்பாட்டையும் உன்னதத்தையும் பற்றி பேசுகிற ஒரு தினமாக உலகம் முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. அதை மையமாக வைத்துதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் கலந்துரையாட இருக்கின்றோம். உலகின் மனிதவள மையமாகிறதா இந்தியா அப்படிங்கிறதா இன்றைய தலைப்பு. நிறைய விஷயங்களை பேசுவதற்கு மூன்று விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், விற்பனர்கள் இந்த துறையிலிருந்து நம்மோடு இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமான திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, கட்டுரையாளர், வணக்கம். திரு ஆதில் பெய்க் அவர்கள், மனிதவளத்துறை வல்லுநர், வணக்கம் திரு ஆதில். திருமிகு மாதவி அவர்கள், போட்டித் தேர்வு பயிற்சியாளர், வணக்கம் மேடம். உங்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். அதில் நான் உங்ககிட்ட இருந்து நிகழ்ச்சியை துவங்க நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஹியூமன் ரிசோர்ஸ் டேன்னு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமாக மனித வளத்தையும் ஒரு நிறுவனத்தையும் இணைக்கிற பங்கை வந்து எஸ்பெஷலி நம்ம ஹியூமன் ரிசோர்ஸ் சொல்றோம், ஹெச்ஆர்டி டிபார்ட்மெண்ட்டுங்கிறது கார்பரேட் லெவல்ஸ்ல பண்ணிட்டு இருக்கு. இந்திய அளவில் பாத்தீங்கன்னா, உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் அதிக மனித வளங்களை கொண்ட நாடாகவும் இருக்கிறத பார்க்கறோம். நம்ம பல்வேறு வளங்கள் இருந்தால் கூட அந்த வளத்தை அந்த தேசத்திற்காகவும் இல்லை உலக அளவில் வளர்ச்சிக்கும் கொண்டு சேர்றது வந்து மனித வளம் தான் சொல்லுது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு பெர்சன்ட்டுக்கு மேல இருக்கிற மக்கள், இளைஞர்கள் வந்து முப்பத்தி முப்பத்தஞ்சு வயசு கீழே இருக்கிறாங்கன்னு ஒரு டேட்டா சொல்றதையும் பார்க்குறோம். அப்ப ஒரு இந்தியா வந்து ஒரு மனித வளத்தினுடைய மையமாகிறது ஒரு முக்கியமான ஒரு பார்வையா இருக்குன்னு பாக்குறோம் நம்ம. நீங்க எப்படி பாக்குறீங்க, அது இந்தியா எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது?
நிச்சயமாக சார், எல்லாருக்கும் வணக்கம்.
ம்
ஸோ மனிதவள மேம்பாட்டுல இந்தியா ஒரு முக்கியமான ஒரு மையப்பங்கு வகிக்கிறது. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அறுபத்தைந்து சதவீதம் பாப்புலேஷன் வந்து இந்த ஒர்க்கிங் பாப்புலேஷன், அதாவது வேலை செய்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
அதுல யூத் பாப்புலேஷனுடைய நம்பர் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த பதினைந்துல இருந்து இருபத்தொன்பது வயதுல இருக்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன் தேர்ட் முப்பது சதவீதம் இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு யூத் பாப்புலேஷன் இருக்கிறது தான் டெமோகிராபிக் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் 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 சரி,
ஸோ இந்த மனித வளத்தினால வரக்கூடிய ஒரு ஈவு நம்மளுடைய நாட்டுக்கு ஒரு லாபம். ஸோ இந்த டெமோகிராபிக் டிவிடெண்ட் வந்து இன்னும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த யூத் பாப்புலேஷன் இருக்கும். ஸோ இந்தியர்களோட சராசரி ஏஜ் வந்து டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன் அப்படின்னு சொல்றாங்க. இதனால இந்தியா ஒரு யங் நேஷன்றாங்க.
ஓகே ம்
இந்த யூத் பாப்புலேஷன் எல்லாருக்குமே நம்ம மனிதவள மேம்பாட்டு மேம்பாட்டு செஞ்சு அவங்களுக்கு சிறந்த கல்வி, சிறந்த மருத்துவம், அதே மாதிரி சிறந்த திறன், ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்து வேலை வாய்ப்பும் உருவாக்கணும்.
ம் ம் சரி
இந்த நாலு விஷயத்தையும் வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறப்போ தான் இந்தியா வந்து இந்த டெமோகிராபிக் டிவிடெண்ட் நம்ம ரீப் பண்ண முடியும். அதாவது இந்த இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகள் இருக்கிற இந்த விஷயத்தை ரீப் பண்ணணும்னா இந்த நாலு விஷயத்தையும் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. ஸோ இதுல நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இதுல வந்து ஃபீமேல் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம் சரி
எத்தனை மகளிர் வந்து இதுல வந்து நம்ம உள்ள இருக்காங்க.
ம்
ஸோ நாற்பத்தோரு சதவீதம் தான் இந்தியாவில் இருக்கிற உமன் ஒர்க் ஃபோர்ஸ்ல இருக்காங்க. ஸோ அந்த நம்பரை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமும் இதுல
ஓகே. இல்ல உலக அளவில் கம்பேர் பண்ணா இது குறைவா இருக்கு, அதிகமா இருக்கு? அந்த ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் சொல்றது நீங்க குறைவா இருக்கு.
குறைவா தான் இருக்கு. அதாவது நமக்கு சமமா இருக்கிற எக்கானமிஸை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ குறைவா தான் இருக்கு.
சரி, ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறத நீங்க பார்க்கணும்.
அதை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறது தான் இந்த டெமோகிராஃபிக் டிவிடெண்டை போய் ரீப் பண்றதுக்கு ஒரு முக்கியமான பங்கு வகி.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். மாதவி மேடம், உங்ககிட்ட தான் கேட்க நான். இந்த இந்த ஆண்டோட வந்து ஒரு கருப்பொருள், நம்ம இந்த தீம் என்ன இந்த இந்த இன்டர்நேஷனல் பார்த்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு மனித நேயமாக்குதல், humanify A I and lead the change டுகெதர்ங்கிற மாதிரி தான் ஒரு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதான் தீமா கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அவர் சொன்ன மாதிரி பெண்கள் வந்து சமீப காலத்துல குறைஞ்ச அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ்ல எல்லா துறைகளிலும் அவங்களோட பங்களிப்பு அபரிதமாக இருந்திருக்குது. இந்தியாவில் அந்த வளர்ச்சி பார்க்குற இன்னும் வளரணுங்கிறதா அதில் சொல்லிட்டு இருக்காரு நினைக்கிறேன் நான். இந்த குறிப்பாக அந்த ஏஏ வெர்சஸ் ஹெச்ஆர்ங்கிற இந்த ரெண்டு விஷயம் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு எஸ்பெஷலி இந்த விமன் ஃபோ மகளிருக்கு உண்டான அந்த ஏரியாவில் என்ன வகையான பயன் தந்திருக்கு இருக்கிறது, அதுல என்ன சேலஞ்சஸ் இருக்குங்கிற மாதிரி நீ பாக்குறீங்க?
நம்மளோட பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா நைன்டி பர்சன்டேஜ் வந்து இன்ஃபார்மல் செக்டர். இந்த நைன்டி பர்சன்டேஜ்ல அதிகமா இருக்கிறது பெண்கள். ஸோ பெண்கள் வந்து அதிகமா வந்து இன்ஃபார்மல் செக்டரை தேடி போகும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கத்துக்கிறதோ இல்ல அதை வச்சு வேலைவாய்ப்பு தேடிக்கிறதோ ரொம்ப ஒரு பெரிய சேலஞ்சா தான் இருக்கும்.
ம்
ஆனாலும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, என்ன ஒரு நல்ல விஷயம் கொடுக்குதுன்னா, நிறைய பெண்களுக்கு இந்த ஸ்கில்லை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயத்துல வேலைவாய்ப்பு தேடலாம் அப்படின்ற ஒரு நல்ல விஷயம் நம்ம நம்மளுக்கு வந்திருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம், இது ஃபிளெக்சிபிள் ஒர்க் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு அதிகமா தேவைப்படும் போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலி இன்டெலிஜென்ஸ் என்ற அந்த சின்ன குறுகலான அந்த ஸ்கில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களால நிச்சயமா நிறைய வேலை வாய்ப்பு தேட முடியும். ஆனாலும் இந்த பெண்களுக்கு வந்து இந்த சார் சொன்ன மாதிரி இந்த ஒர்க் ஃபோர்ஸ், அந்த லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷனே இல்லாத போது அவங்களுக்கு எப்படி இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுன்றது நம்ம அந்த கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஆண்கள் வந்து அந்த செவன்டி பர்சன்டேஜ் இல்லை எண்பது பர்சன்டேஜ் வந்து படிப்பறிவுல அதிகமா இருக்கும்போது வெறும் அறுபது பர்சன்டேஜ்ல பெண் பெண்கள் இருக்கும்போது அந்த கேப்பையும் நம்ம ஃபில் பண்ணும்போது தான் இந்த ஏஐ கேப்பை அவங்களால ஃபில் பண்ண முடியும்.
ம் ம்
ஏன்னா டிஜிட்டல் லிட்ரஸி அப்படின்றது எவ்வளவு தூரம் பெண்களுக்கு இருக்கு. ஒரு வீட்டுல ஆண்களுக்கு மட்டும்தான் ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. இப்ப பெண்களுக்கு எவ்வளவு தூரம் ஸ்மார்ட் போன்ஸ் வந்து கொடுக்குறாங்க?
அப்படியா என்ன? அப்படி இல்ல, எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி தானே இருக்கு ஸ்மார்ட் போன்ஸ் அப்படிங்களா?
இல்ல, நடுத்தர வர்க்கத்தை நம்ம எடுத்துக்கணும்.
ம் ம்
நடுத்தர வர்க்கத்தை எடுத்துக்கும் போது ஈவன் நம்ம பார்க்கும்போது பெண் இப்போ நம்ம வந்து இந்த டிஜிட்டல் எஜுகேஷன் வரும்போது ஆண்கள் ஆண் ஆண் குழந்தைக்கு நிறைய கிடைக்கும் போது பெண் குழந்தைகளுக்கு நிறைய கிடைக்கல.
ப்ரையாரிட்டி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரியான அதுதான் ரியாலிட்டி இருக்குன்னு பாக்குறோம் நாம.
ஆமா, எஸ் எஸ் அந்த ஸ்மார்ட் போன் கல்ச்சரு, அந்த டிஜிட்டல் லிட்ரஸி இல்லாத போது ஏன் எவ்வளவு தூரம் அவங்களால மே அந்த அந்த படியில ஏறி மேல வர முடியும்ன்றது பெரிய கேள்விதான்.
ஓகே, பயன்படுத்த முடியும். ஓகே, இந்த பேசிக்கா அந்த டிவைஸ் அவங்களுக்கு கொடுத்து அதை கத்துக்கிற வச்சுக்கிட்டே ஒரு சேலஞ்ச் இருக்கிறதா நம்ம பாக்குறோம். நம்ம இல்ல பெண்களோட மனித வளத்தை ஏத்துன்னு சொன்னா இதை இது மிக ஒரு அந்த அந்த ஏரியாவும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கனாக்க நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி சார், நான் உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நம்ம தொடர்ச்சி அதை பத்தி நிறைய அந்த மனித வளத்தை பத்தி நிறைய நீங்க பேசியிருக்கீங்க, ஈவன் புத்தகங்கள் கூட நிறைய இது தொடர்பாக எழுதியிருக்கிறீங்க. இன்றைக்கு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உலகம் பூரா இருக்கு ஒரு பயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏஐ வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவான விஷயங்களை கொண்டு வருதோ இது வந்து மொத்த மனித வளத்தையும் சுரண்டுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறாங்க ஒரு பயம் வருது. ஏன்னா நம்ம முன்னாடி நான் பேசிட்டு இருக்கப்ப சொன்ன மாதிரி இந்த கம்ப்யூட்டர் முதல்ல வர்றப்ப பேங்க் பேங்கிங் செக்டர்ஸ்ல எவ்வளவு வந்து ஸ்லாஷ் பண்ணாங்கிறத பார்த்தோம். ஒரு ஒரு பயங்கர அச்சுறுத்தல் இருந்து, but over period of time அதை ஓவர் கம் பண்ணோம், அதுக்கு உண்டான பேலன்ஸ் வந்து. அதே மாதிரி இப்போ ஏஐ வர்ற பட்சத்துல பல்வேறு மனிதர்கள் தன் மனித வளத்தையும் நம்மளுடைய ரிசோர்ஸை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இழக்க நேரிடுமோங்கிற ஒரு பயம் இருக்குது. இந்த அச்சத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
ஓகே, நல்லது. ஒரு நல்ல மிகவும் சாமர்த்தியமான ஒரு கேள்வியுடன் தொடங்கியிருக்கீங்க. ம். முதல்ல இன்றைக்கு இந்த மனிதவள நாள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக டிடி தமிழுக்கு. இது மாதிரியான ஒரு சப்ஜெக்டை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த டிடி தமிழ் வந்து எடுத்ததுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு வரேன். நான் தொடர்ந்து சொல்லிட்டே வரேன்.
ம்
செயற்கை நுண்ணறிவின் காரணமாக மிகப்பெரிய பெரிய மனித வளத்துக்கு பாதிப்பு வருமானம் வராது அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். என்னென்னா முக்கியமாக மூன்று விஷயம் நம்ம கருத்தில் கொண்டே ஆகணும். ஏன்னா எங்கெல்லாம் செயற்கை நுண்ணறிவு பற்றி விவாதம் வருகிறதோ அங்கெல்லாம் அநேகமாக இந்த மூன்று அம்சங்களும் சொல்லப்படுவதில்லை. ஒன்று, செயற்கை நுண்ணறிவு செயற்கை தான், அதை நம்ம முதல்ல ஒத்துக்கணும்.
ம் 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 ஆ, பேரு அப்படிதானே இருக்கு.
சரிங்களா? மனிதனுடைய இயற்கை நுண்ணறிவுக்கு அது ஈடாக முடியாது, இணையாக இருக்க முடியாது அப்படிங்கிறத பண்ணணும். இதை விட வேகமாக செய்யலாம், ஆனா அது வந்து இயற்கையானது அல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம்
இரண்டாவது, செயற்கை நுண்ணறிவுங்கிறது அது வேற ஒண்ணுமே இல்லை. ஏற்கனவே என்ன டேட்டா பேஸ் இருக்கோ அதை வச்சு தான் செயற்கை நுண்ணறிவு பண்ணும். இப்போ பாஸ்கரன்கிற பேர்ல பாஸ்கரன் எப்போ நீல சட்டை தான் போட்டிருக்காரு அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு நீல சட்டை தான் காட்டும். பாஸ்கரன் வந்து ஜிப்பா போட்டிருப்பாரு அப்படிங்கிறத காட்டாது.
ம்.
ஏன்னா நீங்க என்ன டேட்டா பேஸ் கொடுக்குறீங்களோ அதுதான் அது கொடுக்க முடியும்.
ஓகே. ம் ம்
அது யார் கொடுப்பாங்கன்னா நாம தான் கொடுத்தாகணும். சரிங்களா? ஏதோ ஒரு இடத்துல டேட்டால போய் சேர்ந்த சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அது வருது. பேசிக்கலாக அது வந்து டேட்டாமேட்டிக்ஸ் தான். அதனுடைய ஒரு அதனுடைய கூட அந்த தகவல்கள் வைத்துக்கொண்டு அது ஏதோ கொடுக்குது. அந்த தகவல் சரியானதாக இருந்தால் சரியான தகவல் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும்.
ம் ம்.
அது எல்லாமே தவறான தகவல்கள் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும் போது தவறாக தான் கிடைக்கும். அது சரி தவறு என்று நிர்ணயித்து பார்ப்பதற்கு தெரியாது. இருக்கிற டேட்டா வச்சு கொடுக்கும். சரிங்களா? மூன்றாவது இப்போ சொல்றேன், ஏஐங்கிறது எல்லா இடத்துலையும் பிரயோகப்படுத்தலாம்.
ம் ம்
எல்லா இடத்துலையும் நான் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கலாம், சயின்ஸ் படிச்சிருக்கலாம், வரலாறு படிச்சிருக்கலாம், இலக்கியம் படிச்சிருக்கலாம். நான் என்ன படிச்சிருக்கணும் அந்த இடத்துல இதை நான் அப்ளை பண்ணணும்.
ஓகே.
செயற்கை நுண்ணறிவை நான் வந்து பிரயோகப்படுத்தணும். அதை அப்ளை பண்ணி அது மூலம் எனக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கிறது அப்படிதான். நீங்க என்னதான் செயற்கை நுண்ணறிவை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு புறா படம் போட்டாலும் அல்டிமேட்டா அந்த புறாவுக்கு நீங்க வைக்கிற அந்த கண்ணுல இருக்கு இல்லையா, அந்த ஒரு புள்ளி, அதுதான் it makes all the difference.
Okay.
சரிங்களா? நீங்க என்ன பண்ண போறீங்க? அப்போ செயற்கை நுண்ணறிவை மிஞ்சிய மனித நுண்ணறிவு எப்பவுமே இருந்தே தீரும்.
ஓகே. இல்ல இல்ல நீங்க மனித இந்த நீங்க சொன்ன இயற்கை நுண்ணறிவை அடிப்படையா வச்சுதான் செயற்கை நுண்ணறிவுடைய ஒரு உன்னதத்தை நீங்க எடுக்க முடியும் இல்லையா?
ஆமா, and that will remain artificial வரலாம்.
அப்படிதான் சொல்ல வர்றீங்க. ம். okay.
நீங்க எவ்வளவு வருஷம் ஆனாலும், இன்னும் பல நூற்றாண்டுகள் போனாலும் artificial intelligence will remain artificial.
ம் ம்
சரிங்களா? அது வந்து மனிதனுடைய மூளைக்கு அது வந்து ஒரு சப்ஸ்டியூட்டா வர முடியுமா? வர முடியாது. ஆனால் யாரெல்லாம் சோம்பேறிகளாக இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் உதவியா இருக்கும்.
அது போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போனால் எனக்கு எல்லாமே கிடைச்சிரும், அவ்வளோதான். ஆனால் அது உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் படித்த பள்ளியை பற்றி நீங்கள் எழுதணும் அப்படின்னா, நீங்கள் எழுதுறதும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எழுதுறதும் பார்த்தீங்கன்னாக்க என்ன வித்தியாசம் இருக்குன்னா, உங்களால் அது உணர்வுபூர்வமாக எழுத முடியும், ஏன்னா நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள்.
ம். ம். ரைட். ரைட்.
ஆனால் அது அப்படி இல்லை, பல பேரோட அனுபவங்களை சேர்த்து வச்சுக்கிட்டு அத்தனை பேர் அவங்க ஸ்கூலை பற்றி என்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கொடுத்துரும்.
ம்.
அதுக்கும் என்னோட ஸ்கூல் அவ்வளோதான்.
ஒரு டேட்டா ஒரு டேட்டா கொடுக்கும் உங்களுக்கு, அவ்வளவுதான் அது. ம்.
அதுக்கும் என்னோட ஸ்கூலுக்கும் சம்மந்தமே இருக்காது.
சரி.
ஏன்னா மேடம் படித்த ஸ்கூலும் திரு ஆதில் பேக் படிச்ச படித்த ஸ்கூலும் வேறையா இருக்கலாம். அது எல்லாமே என்னோட ஸ்கூலுக்கு ஒன்னோட பொருந்தி வராது. அப்போ எனக்கு எது பொருந்தி வரும் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ம்.
அதை கொடுக்கிற போது தான் அந்த ஒரு இன்ஃபார்மல் டச் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அந்த இன்ஃபார்மல் டச்சுங்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொடுக்கவே முடியாது. ஏதேனும் ஒரு இடத்துல அந்த இன்ஃபார்மல் டச் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகிறது. அது இல்லாம வெறுமனே ஆஹ் அதாவது ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, வடை சுடுவது எப்படி அப்படின்னா காட்டலாம்.
ம்.
ஆனா அல்டிமேட் நீங்க தான் வடை சுட்டாகணும்
உண்மை. நீங்க சொன்ன இல்ல இல்ல நீங்க ஒரு பழைய திரைப்படத்துல சப்பாத்தி சொல்ற மாதிரியான என் எஸ் கிருஷ்ணன் அவங்களும் பேசுற மாதிரி தான், எனக்கு இது தெரியும் எனக்கு தெரியும், கடைசியில இதுதான் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
இல்லையா? அதுதான் அந்த அந்தனாலதான் ஆமா, தெரிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், ஆனால் உணர்ந்து கொள்ள முடியாது.
முடியாது.
அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முடியாது.
சரி,
அதை நாம தான் பண்ணணும். அதனாலதான் மனித வளத்துக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குமா என்றால் அநேகமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை.
ஓகே. இன்னைக்கு நீங்க அதில் பைக் உங்ககிட்ட வரேன். இந்த மனித வளம்ங்கிறது நான் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ரிசோர்சஸ், ஒரு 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 நிறுவனத்தை உருவாக்குற விஷயம் தான். எஸ்பெஷலி அந்த துறை ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது வந்து வெளியிருந்து ரொம்ப பவர்ஃபுல்லான துறை, நிறைய பேர் வந்து பயந்து பார்க்குற துறை. ஏதாவது அதுதான் வந்து ஒரு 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 ஆர்கனைசேஷனையும் அங்கு பணி செய்கிற தொழிலாளர்களையும் இணைக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது. ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் எவ்வளவு முக்கியம் நினைக்கிறேங்க, அதுல ஏஐ என்ன அளவு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்லயே ஆகட்டும், ட்ரைனிங் ப்ராசஸ்லயே ஆகட்டும், ஏன்னா மூன்று பேருமே வந்து மிகப்பெரிய ஒரு பயிற்றுனர்கள் நீங்க, சரிங்களா? நிறைய நிறைய தளங்கள்ல பல்வேறு மாணவர்களுக்கும் சரி பல்வேறு நிலைகள்ல அந்த பயிற்சியை கொடுத்துட்டே இருக்கீங்க நீங்க. இப்ப இது இது ரெண்டுடைய கனெக்டிவிட்டி அடுத்த லெவலுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு, இல்ல இல்ல ஆர்கனைசேஷன்ஸோ இல்ல கத்துக்கிறவங்களுக்கு பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமா சார். இன்னைக்கு நம்ம வேர்ல்டு ஹெச்ஆர் டே அன்னைக்கு கரெக்டான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ம் ம்
ஹெச்ஆர் வந்து எப்படி இந்த செயற்கை நுண்ணறிவு யூஸ் பண்ண போறாங்க? ஏன்னா இந்த வருஷத்தோட தீம் ஹியூமானிஃபை ஏஐ.
ஆமா, ரைட்.
எப்படி ஹெச்ஆர் ஏஐ வந்து ஹியூமானிஃபை பண்ண போறாங்க?
ஆமா ஆமா, மனிதநேயமாக்குதல் அப்படின்னு சொல்றோம் நம்ம.
மனிதநேயமாக்குதல். ஆக்சுவலி மனிதநேயம் அற்று தான் இந்த ஏஐ வந்து ஹெச்ஆர் ப்ராசஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு ஒரு தரவு இருக்கு.
சரி,
என்ன நடக்குதுன்னா, இந்த நம்ம வந்து ரெஸ்யூம் ஜாப் அப்ளை பண்றோம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் ரெஸ்யூம் அனுப்புறாங்க.
ரைட்.
இந்த ரெஸ்யூம் எல்லாம் என்ன பண்றாங்க, முன்னாடி ஒரு ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல இருக்க பர்சன் ஒன்னு ஒன்னா எடுத்து பார்த்து செலக்ட் பண்ணுவாரு, செலக்ட் பண்ணி இன்டர்வியூ கூப்பிடுவாங்க.
ஆமா, நோட்ஸ் எடுத்து அதை ஆமா செக்ரிகேட் பண்ணுவாங்க அதை. ம்.
இப்போ என்ன பண்ணுதுன்னா அது ஃபுல்லா ஏஐ பண்ணுது.
ஓ.
ஸோ ஏஐ கிட்ட நம்ம சார் சொன்ன மாதிரி ஒரு அல்காரிதம் கொடுத்துடுறோம். அந்த அல்காரிதம் நம்ம கொடுத்தது தான்.
ம் ம்.
அப்போ அந்த அல்காரிதம்ல இருக்க பிரச்சனை என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற பயாசஸ், நம்ம கிட்ட இருக்கிற அந்த ப்ரிஜுடிஸ், நம்ம கிட்ட வந்து ஒரு ஒரு எண்ணங்கள், தப்பா தவறான எண்ணங்கள் எல்லாமே வந்து அந்த டேட்டா பேஸ்ல ஃபீட் ஆகுறப்போ ஆஹ் இந்த ஹெச்ஆர் ஸ்கிரீனிங் ப்ராசஸ்ல இருக்க ஏஐ வந்து என்ன பண்ணுதுன்னா, பெண்கள் ஆண்கள்னு ரெண்டு ரெஸ்யூம் இருக்கப்போ ஆணோட ரெஸ்யூமை ப்ரிஃபர் பண்ணுது.
தப்பான எண்ணங்கள், தப்பான புரிதல் அது. ம்
அதே மாதிரி கருப்பு இனத்தவர் வெள்ளை இனத்தவர் இருக்கிறப்போ வெள்ளை இனத்தவரோட ரெஸ்யூமை வந்து ப்ரிஃபர் பண்ணுது.
ப்ரிஃபர் பண்ணுது.
அப்ப இந்தியன் இந்தியன் சுச்சுவேஷன் எடுத்து பாத்தீங்கன்னா இதுல ஜாதி அடிப்படையிலான ஒரு பயாசும் ஏஐக்கு வர வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
ஏன்னா நம்ம கொடுக்குற அந்த டேட்டா பேஸ் தான்.
ம் ம் ரைட்.
இதுல இன்னொரு தரவு சொல்றாங்க, இந்த ஃபேஷியல் ரெகக்னிஷன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம்ல ஏஐ கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட வந்து உலகத்துல வந்து ஒன் தேர்ட் பாப்புலேஷன் வந்து இந்தியாவும் சைனாவும் தான்.
ம் ம்
உலகத்துல இருக்கிற கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பாப்புலேஷன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அந்த ஏஐ ரெடி பண்றதுக்காக கொடுத்த இமேஜஸ்ல நம்மளோட டேட்டா வந்து மூணு சதவீதம் டேட்டா தான் கொடுத்துருக்காங்க.
ஓஹோ.
அப்போ அந்த ஏஐ வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட முகங்களை சரியா ரெகக்னைஸ் பண்ணாது.
பண்ணாது.
அதே மாதிரி கருப்பு இனத்தவர்களோட டேட்டால பத்தொன்பது சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால அமெரிக்கால வந்து நிறைய பயாசஸ் வந்து ஏஐ கொண்டு வந்திருக்கு.
இருக்கு.
அப்போ இந்த ஹெச்ஆர் ப்ராசஸ்ல ஏஐ யூஸ் பண்ணும்போது நம்ம இன்னும் ஃபைன் டியூன் பண்ணி யூஸ் பண்ணணும்.
சரி,
சார் சொன்ன மாதிரி நம்ம அந்த டேட்டா பேஸை கொடுக்குறப்போ இந்த பயாஸ் இல்லாத டேட்டா கொடுத்தாதான் அந்த ஏஐயும் பயாஸ் இல்லாம ஆஹ் அது செயல்படும்.
செய்ய முடியும். இல்ல, மனித மூளை பயாஸ் இல்லாம இருக்கவே இருக்காது. ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா?
மனித மூளை
ஜெனரலா பாத்தீங்க சொன்னா இயற்கை அறிவில அந்த சிக்கல் அடிப்படையில் இருக்கிற பட்சத்துல, பட் மேபி அதை அதை வந்து நம்ம எப்படி ஒரு குவாலிட்டேட்டிவா பண்ணுங்கிறது ஆர்கனைசேஷனோட ப்ராப்ளம் அதனோட லீடர்ஷிப்ல இருந்து வரணும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
இருக்கு. இப்போ
அதுக்கு ஆமா
மனிதனுக்கு பயாஸ் இருக்காது, ஆனா ஏஐக்காவது இல்ல இல்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா ஆமா அது ஆமா.
ஆனா ஏஐக்காவது இல்லாம வச்சுக்கலாமே அப்படிங்கறதுதான் வந்து ஒரு
ஆமா. நீங்க மூலத்திலே பிரச்சனைங்கிறப்ப நீங்க செயற்கை இப்படி வரணுங்கிறது மிகப்பெரிய கேள்வி. நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும்.
நிச்சயமா.
மாதவி மேடம், உங்களுக்கு நான் இதே கேள்வி தான் வைக்கிறேன். நீங்க நீங்க ஒரு ஹெச்ஆர் பர்சனா இருக்க, ட்ரெயினரா இருக்க பட்சத்துல என்ன அட்வான்டேஜஸ் நம்மளுக்கு ஏஐ மூலமா ஹெச்ஆர் ட்ரைனிங்ல ஆகட்டும், ரெக்ரூட்மெண்ட்லேயே ஆகட்டும், எப்படி ஃபெசிலிடேட் பண்ணுது? ரெக்ரூட்மெண்ட்டுங்கிற சேலஞ்சஸ் அதில் கரெக்டாக சொன்னார். நம்ம ட்ரைனிங் பண்ற பட்சத்துல இந்த டேட்டாஸ் நீங்க ப்ரொக்யூர் பண்றதையோ அதை டிசிமினேட் பண்றதுக்கு உண்டான விஷயங்களோ டைமை சேவ் பண்ற விஷயங்கள்லாம் நிறைய உதவிகரமா இருக்கு. நாம ரொம்ப ஒரு பல்வேறு லைப்ரரியில போய் தேட வேண்டிய தரவுகளை வந்து ஒரு சின்ன கமாண்ட்ல கொடுத்து உங்களால செய்ய முடியுது. அது எப்படி உங்களுக்கு ட்ரைனிங் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்?
இப்போ நான் வந்து என்ன புக்கு படிக்கலாம் அப்படின்னு நான் கேட்கும் போது நிச்சயமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எனக்கு என்ன புக்கு படிக்கலாம் அப்படின்னு நிச்சயமா சொல்லும். ஒரு யூபிஎஸ்சி இல்லைன்னா ஒரு டிஎன்பிஎஸ்சி இல்லைன்னா ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல நான் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுவே ஒரு ஸ்டடி பிளானர் போட்டு கொடுத்துருது.
ம் ம்
அண்ட் இப்போ ஒரு வேலை பார்க்கும் ஒரு கேள்வி கேட்கணும் இல்லைன்னா அந்த அந்த கேள்விக்கு பதில் சொல்லி அதை திருத்தணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் ஒரு ஏஐ இருக்கு. இது வந்து இலவசமாவே சில ஏஐ வந்து ஒரு சாம்பிள் ஸ்பேஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப நிறைய ஏஐ அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குது. ஒரு ஒரு எக்ஸாம் ட்ரெயினருக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு, எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆனா அதை தெரிஞ்சவங்க தான் மேல போவாங்களே தவிர தெரியாதவங்க கீழேயே இருந்துருவாங்க.
ஓகே.
அதுதான் ஒரு பெரிய பிரச்சனையே இங்க. சோ இந்த இடத்துல வந்து
இல்ல, that also might bring challenges இல்லையா உங்களுக்கு? உண்மையா இயற்கையில ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க போகிறதுக்கு உண்டான ஜஸ்ட் இந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ண தெரியல அப்படிங்கிற பட்சத்துல கீழே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க. ம்
அதாவது இன்இக்வாலிட்டி இண்டெக்ஸ் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம்.
ஓகே.
ஏன்னா மனித வளத்துல இன்இக்வாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்
ஏஐனால இது இன்னும் அதிகமாகுன்றதுதான் என்னோட கருத்து.
ஓகே. பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி சார், என்ன சொல்றீங்க?
ஐயா,
மேடம் சொல்றாங்க ஒரு செயற்கை நுண்ணறிவு மூலம் இந்த இன்இக்வாலிட்டி வந்து இன்னும் இன்னும் மோசமா தான் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த ஆபத்து இருக்கு. அது அப்படிதான் வருமா அப்படின்னு தெரியல.
ம் ம் ம்
மிக நிச்சயமா அந்த ஆபத்து இருக்கு. There is inherent danger that actually it could be biased.
ம் ம்
என்னென்னு அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், டேட்டா வச்சு தான். என்னென்ன இதில் ஒரே ஒரு விஷயத்துல நான் வந்து தொடர்ச்சியாக சொல்லணும்னு பார்த்தேன். ஏன்னா நான் முடிக்கும்போது என்ன சொன்னேன், வடையை வந்து எப்படி பண்றதுதான் சொல்லுவோம், வடையை வந்து நாம தான் பண்ண சொல்லணும் இல்லையா? வடை சுடுவது கூட இப்போ ஏஐ பண்ணுது, அதுக்கான மிஷினை வந்து பண்ண முடியும்.
ம். சரி.
ஆனா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எனக்கு இன்னைக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் வேணுங்கிறத நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் அது பண்ணும், அது தானா பண்ணாது.
சரி.
எனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அங்கதான் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு தனி மனித உணவுகளுக்கு ஏற்ற மாதிரி அது ஏஐ மாத்துறதுங்கிறது ஒவ்வொரு முறையும் நாம போய் மாத்தி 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 தான் கொண்டு வரணும், அப்படிதான் பண்ணணும்.
ம், ம்.
ஆனா என்ன ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னா, எங்கே இது வந்து தோல்வி அடைய போகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஆஹ் அந்த ஒரு ஸ்டீரியோ டைப் லைஃப்னு இருக்கு இல்லையா, அது வந்து கூடிய சீக்கிரத்திலேயே வந்து புளித்து போயிடும்.
ம், ம், ம். ஓகே.
ஆமா, எனக்கு என்ன வேணுங்கிறது எல்லாமே ஏஐ கொடுக்கும் அப்படின்னா உலகம் முழுக்க அப்படிதான் இருக்கும். எல்லாருக்குமான ஒரே மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி சிரிச்சு, ஒரே மாதிரி சாப்பிட்டு, ஒரே மாதிரி தூங்கி, ஒரே மாதிரி நடக்கிறதுங்கிறது மனித இனத்தை வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடும், உப்பு சப்பு இல்லாம போயிடும்.
ஸோ மனிதரும் மனிதரும் ஒரு மெஷின் மாதிரி ஆக்கிறதுக்கு உண்டான, ரோபோ மாதிரி ஆக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, ஒவ்வொரு மனிதனும் வேறுபட்டவர் இல்லையா?
ம்.
ஒவ்வொரு மனிதனும் வேறுபட்டவர் இல்லையா? மனித வளத்தினுடைய கருப்பொருளே என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் இன்னொருவரிலிருந்து வேறுபட்டவன், அவனுக்கான அத்தனை அங்கீகாரமும் மரியாதையும் தரப்பட வேண்டும்ங்கிறதா மனித வளத்தினுடைய அடிப்படை விதி அதுதான்.
ம், ம். ரைட்.
ஆனா ஏஐ வந்து எல்லாரையும் பொதுவாக தான் பார்க்கும், தனித்தனியாக பார்க்கறது இல்லை.
ஓகே.
நாம எப்படி கொடுக்குறோமோ அந்த மாதிரி தான். அதனால நான் திரும்ப சொல்றேன், மனித வளத்தை பொறுத்தவரை இந்தியாவில நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க ஆரம்பிச்சே அப்படிதான், இது வந்து மனித வள மையம் ஆகிறதா அப்படின்னு.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மனித வள மையம் ஆகிவிட்டது அப்படின்னு தோணுது.
ம்.
ஏற்கனவே ஏற்கனவே ஆகிவிட்டது.
ஓகே.
ஏன்னா அந்த இரண்டு மூன்று விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிட்டேன், ரொம்ப வேகமா சொல்லிடுறேன்.
சரி.
ஒன்று என்ன அப்படின்னா, எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து தொடங்குற போது நமக்கு வந்து அன்ஸ்கில்டு லேபர் தான் இருந்தது. India was to be a country of unskilled labour, சரியா?
okay.
ஆனா இன்னைக்கு இந்தியா தான் number one in skilled labour சப்ளைல. அப்போ எந்த அளவுக்கு நம்ம பயணித்து இருக்கிறோம் பாருங்க. அதனால தான் நம்ம மனித வளத்தினுடைய மையமாக நம்ம மாறுவதற்கு காரணம் அதுதான். இன்னைக்கு கூட பல ஆப்பிரிக்க நாடுகளில் ஏராளமான மக்கள் தொகை இருந்தாலும் கூட, அங்கே வறுமை இருந்தாலும் கூட, ஏன் அவர்களால் போட்டி போட்டுக்கொண்டு வர முடியவில்லை என்று சொன்னால் அந்த ஸ்கில்டு லேபருக்கு இன்னமும் அங்கே வந்து தேவை இருக்கிறது. அவர்களுடைய உள்நாட்டு தேவையை அவர்களால் நிறைவு செய்ய முடியவில்லை. ஆனால் இங்கே நம்மளால வந்து ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு ஏராளமான ஸ்கில்டு லேபர் ஃபோர்ஸ் நம்ம வச்சிருக்கோம். நம்முடைய மிஸ்டர் ஆதில் பேக் சொன்ன மாதிரி தான், அதில் இத்தனை இத்தனை வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க பொழுது அவர்கள் அத்தனை பேரும் ஸ்கில்டு லேபராக இருக்காங்க.
ம், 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 ம்.
அதுல அதுலயும் நம்முடைய மாதவி மேடம் சொன்ன மாதிரி தான், அதுலயும் வந்து அந்த ஜெண்டர் பைஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மேலே வந்துட்டே இருக்கு. ஏன்னா அந்த அன்ஸ்கில்டு லேபருக்கு வெளியே போயிட்டே இருக்கு, எல்லாம் ஸ்கில்டு லேபராக மாறிட்டே வரும்.
இல்ல, அன்ஸ்கில்டு லேபர்ஸ்ல ஸ்கில்டு லேபர்ஸா மாறிட்டே வராங்க.
மாறிட்டே வரும்போது நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த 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 கேப் வந்து கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. ஆனா அன்ஸ்கில்டு லேபராக இருந்த போது மிக நிச்சயமாக அந்த கேப் இருக்க தான் செஞ்சது.
ம், ம்.
இப்போ அது இல்லை. அது முக்கியமான முக்கியமானது என்னன்னா, மனித வள மையத்தை பொறுத்தவரையில, இந்தியா பொறுத்தவரையில இன்னொன்று நம்ம சொல்லணும், ஒரு ஆரோக்கியமான விஷயம், அந்த gender disparity in pay no wages இருந்ததில்ல, அதுவும் இப்போ குறைஞ்சிட்டே வருது.
அது குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு குறைஞ்சிட்டே வருது. ஓகே.
அதுவும் இப்போ குறைஞ்சே வருது. அது நம்முடைய நம்முடைய டைரக்டிவ் பிரின்சிபல்ஸே அதுதான் சொல்லுது ஆக்சுவலாக.
ம், ம்.
No there should be no disparity of pay, no ஆண் பெண்ணுக்கு நடுவில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
okay.
அதுவும் இந்த ஸ்கில்டு லேபர் வர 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 நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அது பெருமளவில் குறைந்து கொண்டு வருகிறது. என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னா, இப்போது கூட மிக உயரிய பொறுப்புக்கு வருவார், சேர்மன் போஸ்ட்டுக்கு வருகிற போது, டைரக்டர் போஸ்ட் வருகிற போது, அப்போ எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்குன்னு பார்க்க போனால் நிறைய இருக்குது. இப்போ கூட ஜெண்டர் டிஸ்பாரிட்டி இருக்குது.
ம், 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 ம்.
இப்பவும் கூட பெரிய அளவில் ஒரு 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 தலைமை பொறுப்புக்கு அவர்களுக்கு வருவதற்கு இப்போது கூட பல இடங்கள்ல வந்து தடங்கள் இருக்கத்தான் செய்யுது. சரிங்களா? இன்ஃபேக்ட் சமீபத்தோட தலைமை நிர்வாகி ஒரு பெண் நிர்வாகிட்ட கேட்கும்போது கூட அவங்க தான் சொன்னாங்க, மிகவும் ச ஒரு ஒரு பெரிய சவாலாகத்தான் இருக்குது, வந்ததுக்கப்புறம் கூட எனக்கு சவாலாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே, ஓகே.
அது வந்து இந்தியாவில் இன்னும் அது இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐரோப்பிய நாடுகளிலே இருக்குது, அமெரிக்காவிலே இருக்குது இன்னமும்.
ஓகே. சரி.
அதனால மனித வளத்திலே நம்ம அந்த ஒரு டிஸ்பாரிட்டி எடுக்க வேண்டியது நமக்கு ஒரு முக்கியமான கடமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி ஏற்கனவே மனிதவள மையமாக நாம் உருமாறிவிட்டோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
சரி. இல்ல.
ஆனா இந்த நேரத்துல ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒண்ணு வந்து காப்பிரைட் இஷ்யூ.
ஓகே.
என்னன்னா எந்த ரிசோர்சஸ்ல, இப்ப நான் சொன்னேன்ல ஒரு ஸ்டடி பிளானர் எனக்கு கொடுக்கணும், ஆனா என்னென்ன ரிசோர்சஸ்ல இருந்து அது எடுக்குதுன்றது வந்து வேற.
ம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பார்க்கணுன்றது ஏஐ தான் நிர்ணயிக்குது. நான் அந்த ஏஐ வந்து எங்க இருந்து எடுக்குதுன்னு தெரியாது. இப்ப பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சாரோட புக்கை அது கொடுக்குமானா கொடுக்காது, கொடுக்காம இருக்கலாம்.
ம். நீங்க கேட்டா ரெஃபர் பண்ணா எங்க, எங்க தேடி எடுக்கலாம்.
நான் எந்த புக்கு படிக்கணும், இத பத்தி இந்த புக்கை படிக்கணுமா அப்படின்னு கேட்கும் போது சாரோட புக்கை அது சொல்லாம இருக்கலாம். அது என்ன நினைக்குதோ அதை தான் நான் எனக்கு கொடுக்குமே தவிர நான் என்ன நினைக்கணும், நான் என்ன படிக்கணும்ன்றது அது என்னைக்குமே கொடுக்காது.
ஓகே, ஓகே. அதில் பைக் சார், நான் உங்ககிட்ட கேட்க நினைச்சது கேட்டா, அந்த அரசாங்கத்தினுடைய நிறைய திட்டங்கள் மனித வள மேம்பாட்டு துறையினே தனியா வச்சிருக்கோம். அஹ் அதுக்குன்னு தனியா அமைச்சகம் இருக்கு. அது இங்க இருக்கிற எல்லா மனிதர்களையும் பாஸ்கரன் சார், கிருஷ்ணமூர்த்தி சார் சொன்ன மாதிரி இந்த அன்ஸ்கில் லேபர்ஸ்ல லேபர்ஸா பல்வேறு தளங்கள்ல கம்ப்ளீட்டான தொடர்ந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த திட்டங்கள் பத்தி சில ஸ்கீம்ஸை பத்தி சொல்ல, அதன் மூலமாக இ- இந்த, இந்த மாற்றங்கள் இப்படி உருவாகி இருக்குது மனித வளத்துல துறையில. ம்.
நிச்சயமாக சார். நிச்சயம் கவர்மெண்ட் வந்து இந்த நான் முதல்ல சொன்ன பாயிண்ட்ல டெமோகிராபிக் டிவிடெண்டை நம்ம அதை ஃபுல்லா பயன்படுத்தணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து கடந்த பல ஆண்டுகளா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல முதல் முதலா முக்கியமான திட்டம் வந்து ஸ்கில் இந்தியா மிஷன், அதாவது திறன் மேம்பாட்டு இந்தியா மிஷன்.
ஆமா. ம்.
ஸோ அதுல அதுல என்ன பண்றாங்க, பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு கீழே டிமாண்ட் பேஸ்டு ஸ்கில் டெவலப்மெண்ட் தராங்க.
சரி.
இப்போ ஒரு ஊர்ல வந்து ஒரு கிராமத்துலயோ இல்லை ஒரு சிட்டிலயோ இப்போ ஒரு பத்து ஏசி மெக்கானிக்கு நீடு இருக்கு அப்படின்னா உடனடியாக அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பத்து வேலை இல்ல வாய்ப்பு இல்லாதவங்களை கூப்பிட்டுட்டு ஏசி மெக்கானிக்கான ஸ்கில் கொடுத்துட்டு அந்த பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துறாங்க.
சின்ன ஒரு, ஒரு, ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு ஸ்கில்ல கொடுத்து டெவலப் பண்றது. ஓகே, ஓகே, ஓகே.
டிமாண்ட் பேஸ்டா கொண்டு போறாங்க. இதுதான் கௌஷல் விகாஸ் யோஜனா பண்ணுது.
சரி, சரி.
ரெண்டாவது வந்து ரெக்கக்னிஷன் ஆஃப் ப்ரியர் லேர்னிங் அப்படின்னு ஒரு ஸ்கீம்ல ஆல்ரெடி ஸ்கில் இருக்கிறவங்களுக்கு சர்டிபிகேஷன் கொடுக்குறாங்க.
ம்.
அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மெக்கானிக், அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஜேசிபி ஓட்டுநர் அப்படிங்கிற இந்த மாதிரி சர்டிபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க.
ம், ம்.
ரெண்டாவது வந்து கிராமீன் கௌஷல் விகாஸ் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்துல கிராமப்புறத்துல இதை வந்து திறன் மேம்பாட்டுக்கு அரசாங்கம் வந்து பண்ணுது. அப்ப கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரதம மந்திரி இன்டர்ன்ஷிப் பிஎம் இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை லான்ச் பண்ணி காலேஜ் ஃபைனல் இயர்ல இருக்கிற மாணவர்களுக்கு இந்தியால இருக்கிற டாப் ஐநூறு கம்பெனிகள்ல இன்டர்ன்ஷிப் வந்து கிடைக்க வைக்கிறதுக்காக ஒரு திட்டம் கொண்டு வராங்க.
ம், ம்.
அதுல எப்படின்னா ஐந்தாயிரம் ரூபாய் ஸ்டைஃபண்டும் கொடுத்து இந்தியால இருக்கிற டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனில ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இன்டர்ன்ஷிப் கொடுக்கறதுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
ஸோ இது மத்திய அரசு இவ்வளவு பணிகள் இப்போ லேட்டஸ்டா விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்க. ஆமா.
அந்த நம்மளுடைய க கலை நுட்பங்களை வந்து பாதுகாத்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசும் நான் முதல்வன் அப்படிங்கிற இந்த திட்டத்து மூலமா திறன் மேம்பாட்டை கொண்டு வராங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள் தான் இந்தியாவோட மனித வளத்தை மேம்படுத்தும்.
ஓகே.
ஆனா இதுல மேம் சொன்ன பாயிண்ட்ல இருந்து நான் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன் சார்.
ம்.
இப்போ இந்த டிஜிட்டல் லிட்ரஸின்னு ஒரு கேப் சொல்றாங்களே, இந்தியால இருக்கிற இந்தியாவில மொத்தம் இருபத்தி நாலு கோடி மாணவர்கள் பள்ளியில இருக்காங்க.
ஆமா.
அதுல கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி மாணவர்கள் பள்ளியில இருக்காங்க, அரசாங்க பள்ளியில இருக்காங்க, பாதிக்கு பாதி.
சரி.
ஆனா அரசாங்க பள்ளிகள்ல வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் தான் வந்து இப்போதைக்கு நமக்கு கம்ப்யூட்டர் வசதிகள் இருக்கு.
ஓகே.
ஸோ கம்ப்யூட்டர் வசதிகளும் இன்டர்நெட் வசதிகளும் பெருகி அரசாங்க பள்ளிகள் போறப்போதான் இன்னும் மனித வளம் மேம்படும் அப்படிங்கிற இந்த ஒரு பாயிண்ட்டும் அரசாங்கம் நெக்ஸ்ட் செஞ்சு கொடுக்கணும்.
பெருக வேண்டும். ஓகே, ஓகே, ஓகே. அது நிச்சயமா அ- அ- இதனோட போக்குல அ- அதுக்குண்டான நேரத்தோட செய்வாங்க அப்படிங்கறத நான் நம்ம நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா.
மேடம், உங்ககிட்ட நான் பாஸ்கர் கிருஷ்ணன் சாரோட அந்த கேள்வியோட தொடர்ச்சியா ஒரு நீட்சியா கேட்க நினைக்கிறேன். நிறைய இப்ப இன்னைக்கு பெ- பெண்கள் வந்து இந்த மனித வளத்துல குறிப்பாக உயர போக போக there lot of சேலஞ்சஸ்ங்கிற மாதிரியான சொல்லியிருக்காரு. இப்போ how do you overcome that? ஏன்னா லேடிஸுக்கு உண்டான சில லிமிடேஷன்ஸ் இருக்கு, குடும்பம், அந்த பொறுப்புகள் என்னதான் உயர போனால் கூட, என்னதான் ப்ரொஃபஷனலா எடுத்துட்டால் கூட, at the end of the day வீட்டுக்குன்னு போற பட்சத்தில் அந்த பொறுப்பையும் நம்ம ஏற்க வேண்டிய இருக்கிற அந்த சேலஞ்சஸ் வந்து ரெண்டாயிரம் வருஷமா இருந்துட்டே இருக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதுக்கு மேல கூட இருக்கிற ஆண்டுகளை பாக்குறப்ப இன்னும் மாறாமல் இருப்பது அது ஒரு காரணமா, இல்ல வேற ஏதாவது டெக்னிக்கலாவோ இல்ல வேற பியூரோக்ரஸில உண்டான விஷயங்கள் மூலமாக உயர உயர போறப்ப சேலஞ்சஸ் அதிகமா இருக்கு பாக்குறீங்களா நீங்க?
இந்த பிரச்சனையை வந்து கிளாஸ் சீலிங்னு சொல்லுவாங்க.
ம்.
உயர உயர போகும்போது அவங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு. ஈவன் கிளாஸ் கிளிஃபிங்னு கூட சொல்லுவாங்க. உயர போக வச்சு அவங்கள வந்து கீழே இறங்க வைப்பாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. பட் இந்த ரெண்டு விஷயத்தையும் நிறைய நேரத்துல வந்து நம்ம வந்து அடிச்சு உடைச்சிட்டோம். ஏன்னா வந்து இப்போ வந்து மொத மொத வந்து எக்கனாமிக்கலா வந்து எம்பவர் ஆகுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப கடைசியா நம்ம வந்து இந்த நரிசக்தி அதிநியம் அப்படின்ற இந்த பில் மூலமா நிறைய விஷயங்கள் மாறப்போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பும் நம்மளுக்கு நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கேப்பை நம்ம எப்படி ஃபில் பண்றது அப்படின்னா, நல்ல ஒரு எஜுகேஷன், வெறும் படிப்பு மட்டும் நம்மளுக்கு பத்தாது.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னன்னா ஃபங்க்ஷனல் லிட்ரஸி, அந்த படிப்பை நம்ம எப்படி உபயோகப்படுத்துறோம், அடுத்துக்கு அதுக்கப்புறம் வந்து இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஸ்கில்ஸ், அதுக்கப்புறம் பெற்றோர்களும் அவர அவங்களோட உறவினர்களும் ஒரு சப்போர்ட் இருக்கணும்.
ம், ம்.
அந்த ஒரு விஷயத்துலயும் அவங்க வந்து மேல வரலாம். இன்னொரு விஷயம், ஒரு ஒரு பெண் எம்ப்ளாய் ஆகும்போது நிறைய பெண்களும் அதிகமா வந்து வேலை வாய்ப்பை வந்து கிடைக்குது அப்படின்றது ஒரு புள்ளி விவரம். ஸோ ஒரு பெண் இப்போ வந்து எங்க வீட்டுல நான் வேலைக்கு போறேன்னா நிச்சயமா ஒரு எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரெண்டு மூணு பேர் வேலையில இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெண்ணால நிறைய விஷயங்களை சப்போர்ட் பண்ண முடியும். பட் சப்போர்ட் இருக்கணும் அப்படின்றது உண்மைதான். பட் எந்த விதத்துல வந்து அவங்க ஸ்கில்ஸை வந்து எடுத்துக்கிறாங்க, அந்த இன்ஃபர்மேஷனும் முக்கியம், அந்த ஸ்கில் அவங்க தேடி அதை ட்ரெயின் ஆகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து அவங்க பண்ணாங்கன்னா நிச்சயமா அவங்களால மேல வர முடியும். பட் ஜெண்டர் கேப்பை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பது வருஷம் நூத்தி முப்பத்தி நாலு வருஷம் ஆகுமா இன்னும் வந்து ஆண்களும் பெண்களும் சமமாகிறதுக்கு.
ம், ம். மாறுறதுக்கு pretty long பீரியட் நீங்க சொல்றது.
ஆனா அந்த நூத்தி முப்பத்தி நாலு
பயமுறுத்துற டேட்டாவா தான் இருக்கு. அது மேபி
என் பெண்ணும் என்னோட குழந்தையும் இருக்க மாட்டா, அவளுக்கு அவளோட குழந்தையும் இருக்க மாட்டா.
அடுத்த மூணாவது நாலாவது ஜென்ரேஷன் மூணாவது ஜென்ரேஷனை பத்தி பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அதற்குண்டான முயற்சியில ஈடுபட்டு தான் அவனை நம்ம மனித இந்த பரிணாம வளர்ச்சியில பல்வேறு மாற்றங்கள் எதிர்பார்க்கணும். பாஸ்கரன் சார், நம்ம இறுதியா நம்ம உங்ககிட்ட கேட்க நினைக்கிறேன் நான்.
ஆமா, ஆமா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உலக அளவில் இருக்கிற பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வந்து தலைவர்களா இந்தியர்கள் இருக்காங்க. அப்ப அந்த மனித வள மேம்பாட்டுல மேடம் சொன்ன மாதிரி பல்வேறு ஸ்கில் லெவல் ஆகட்டும் சரி, மனித உணர்வுகளை புரிந்து கொள்கிற விஷயங்கள், லீடர்ஷிப் குவாலிட்டி ஆகட்டும், எல்லா வகையிலும் அந்த தகுதிகளை மேம்படுத்துறப்பதான் இந்த மாதிரி சர்வதேச நிறுவனங்கள்ல மேல போக முடியுது.
ஆமா. ஆமா. ஆமா.
இது இன்னும் எவ்வளவு வேகமா வளரும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இன்னும் அடுத்த ஒரு சில ஆண்டுகள்ல அது நாலு கால் பாய்ச்சல்ல இன்னும் முன்னேறும் பண்ணுது. என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டை பொறுத்தவரையில யாரெல்லாம் தன் திறனால மேலே வந்திருக்காங்களோ அவங்க அத்தனையுமே வாழ்க்கையில மிகப்பெரிய சவால்களை தன்னளவில சந்தித்து மேலே வந்திருக்கிறார்கள். யாருக்குமே ஒரு ஒரு அப்படியே ஒரு ஒரு ஃப்ரீயா கிடைச்சிடல எதுவுமே. யாருமே ஒரு சிவப்பு கம்பளம் பிரித்து யாரையும் வா வேணும் வரவேற்கல. அநேகமாக பத்தில் ஒன்பது பேர், நூறுல தொண்ணூறு பேருக்கு மேல எல்லாருமே வாழ்க்கையின் மிக கடுமையான சவால்களை எதிர்கொண்டு வெற்றி கொண்டு அதுக்கப்புறம் தான் மேல வந்திருக்காங்க. ஆனால் தான் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய மனித வள சாதனையாளர்கள் அத்தனை பேருமே தன்னளவில ஏற்கனவே சாதித்தவர்கள் தான். அந்த நிறுவனத்துக்கு போய் சாதிக்க வேண்டியதான் இனிமே இருக்கே தவிர வாழ்க்கையில ஏற்கனவே சாதித்தவர்களாம் ஒவ்வொரு நிலையிலுமே. ஆனால் தான் அவர்கள் அங்கே வருகிற போது அவர்களால் மிகப்பெரிய அளவில் சாதிக்க முடிகிறது.
ஓகே,
ஏன்னா தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பல இடங்களில் பார்க்குறோம். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானியனும் அன்றாடம் ஏராளமான சவால்களை எதிர்கொண்டு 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 முற்றிலுமாக பக்குவப்பட்ட ஒரு மனிதனாக மேலே வர்றதுனால தான் மனித வளத்தை பொறுத்தவரை இந்தியாவுக்கான மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்குன்னு எனக்கு தோணுது.
ரொம்ப பியூட்டிஃபுல். நேரம் மிக குறைவான நேரத்தில் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். இன்னைக்கு மனித வள தினத்துல வந்து மனித வளம் என்ன வளங்கள் ஒரு நேச தேசத்தில் இருந்தால் அந்த அந்த மனிதங்களை இன்னும் உன்னதமாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் உயர்த்துவதற்கும் மனித வளம் முக்கியமா வருது. அது ஒரு பல்வேறு தளங்கள்ல நம்ம தொடர்ச்சியான முயற்சியின் மூலமாக உயர உயர கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் பார்க்கிறோம். நிச்சயமா இந்தியா வந்து உலகனோட மனித வள மையமாக மாறிடுச்சு திரு பாஸ்கிருஷ்ணன் சொன்ன மாதிரி இன்னும் மேலும் மேலும் வளரும் என்று அப்படின்னு நம்புறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை உங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் திருமிகு மாதவி அவர்களுக்கும் திரு அதில் வைகல் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களை. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.